வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நம்முடைய முகப்பொலிவு, அதே போல முடி நன்றாக வளர முடி உதிர்வை தடுக்கக்கூடிய முக்கியமான பயிற்சிகள் பார்க்கலாம். இப்போ டைரக்டா நம்ம ஆசனத்திற்கு போகலாம். இந்த நிலைக்கு வந்துட்டு கைகளை இப்படி வைங்க. ஃபார்வர்டை டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில போகும். பின்சாந்தத்துல போகும்போது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. இந்த நிலையில சாதாரண மூச்சு தான். இந்த நிலை போதும். இது செய்யறதுனால மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். இதுலயே நம்ம இரண்டாவது பயிற்சி பார்க்கலாம். இதே நிலையில அமர்ந்துட்டு வஜ்ராசன நிலையில இருந்துட்டு கைகளை முன்னோக்கி கொண்டு வரோம். ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில போகும். பின் ஸ்தானத்துல போகும்போது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. இதுல உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஐபிபி இருக்கு, ஸ்பைன் கார்ட்ல ப்ராப்ளம் இருந்தால் இந்த ஆசனம் செய்ய வேண்டாம். இப்போ நம்ம இதுலயே மூன்றாவது ஆசனம் பார்க்கலாம். இந்த போஸ்டர்ல இருந்துட்டு கைகளை இப்படி கொண்டு வரோம். பேக்வேர்ட்ல போகும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம். ஃபார்வர்ட் டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். அந்த நிலையில சாதாரண மூச்சு.
இதுல நம்ம நாலாவதா ஒரு ஆசனம் பார்க்கலாம். இந்த நிலைக்கு வந்த பிறகு மேல இப்படி உயர்த்துறோம். எல்லா போசஸும் ஒரு 25 எண்ணிக்கையில இருந்து 50 எண்ணிக்கை வரைக்கும் நம்ம செய்யலாம். 2 சுற்றுகள் செய்யலாம். உங்களுக்கு எந்த ஆசனம் சுலபமா இருக்கோ அந்த ஆசனம் செய்யலாம் தாராளமா. இப்ப நம்ம ஒரு 4 ஆசனாஸ் நம்ம பார்த்தோம். இதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ தாராளமா செய்யலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஐபிபி இருக்கு, ஸ்பைனல் கார்டில் ப்ராப்ளம் இருந்தால் அந்த பயிற்சிகள் மேற்கொள்ள வேண்டாம். உதாரணத்துக்கு அதுபோல் நம்ம செய்யும் பொழுது உங்களுடைய பாதிப்புகள் என்பது அதிகரிக்கக்கூடும். இப்போ பொதுவாக நம்ம யோகாசனம் பார்க்கும் பொழுது தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள், ஃபார்வர்டில் டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காற்று வெளியில போகும், பேக்வேர்டில் போகும்பொழுது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு போதும். இதுல ஒரு 25 எண்ணிக்கை என்பது போதுமான ஒன்று. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும் பொழுது 2 சுற்றுகளாக செய்யலாம். காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை. உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு 3.5 மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். இப்போ யோகாசனம் செய்யறோம்னா அன்றைய தினத்தில் உடல்நிலை உங்களுக்கு சரியில்லை அப்படின்னா அன்றைய தினத்தில் யோகாசனம் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். குளிச்சுட்டு ஒரு 15-20 நிமிடம் கழித்த பிறகு நம்ம யோகாசனம் செய்யலாம், தவறு இல்லை. யோகாசனம் செய்து முடித்த உடனே குளிக்கக்கூடாது, அதே போல உணவு எடுக்கக்கூடாது. ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு, அதாவது 20 நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் கழித்த பிறகு நம்ம உணவு எடுப்பதோ இல்லை குளிப்பதோ செய்யலாம், தவறு என்பது கிடையாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். யோகாசனம் செய்வதற்கு முன்பாக ஒரு வார்ம் அப் எக்ஸசைஸ் என்பது கண்டிப்பா செய்யணும். ஒரு 5 நிமிஷமாவது நம்ம தலைப்பகுதியிலிருந்து கால் பகுதி வரைக்கும் ஒரு உடலை தளர்விக்கக்கூடிய பயிற்சிகள் செய்துட்டு பிறகு நம்ம ஆசனம் செய்வது என்பது நல்லது. அதாவது உங்களுக்கு பிடிப்புகள் என்பது இருக்காது. ஆசனாஸோட பிளெக்சிபிலிட்டி உங்களுக்கு நல்லா எதிர்பார்க்கலாம். நம்ம போட்ட பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ்ல கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன். நன்றி, வணக்கம்.